குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழி குழந்தை திருமணம் என்பது சமூகத்திற்கு கேடு விளைவிக்கும் ஒரு தீய செயலாகும் இது பெண் குழந்தைகளின் கல்வி பாதுகாப்பு ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சியை தடுத்து அவர்களின் கல்வி கனவுகளை நோக்கி செல்வதற்கு தடையாகவும் உள்ளது எனவே நான் குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கு தேவையான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என உறுதியளிக்கிறேன் என் குடும்பம் சுற்றுப்புறம் மற்றும் சமூகத்தில் குழந்தை திருமணம் நடைபெறாதபடி உறுதி செய்வேன் குழந்தை திருமணம் நடத்துவதற்கான முயற்சி மேற்கொள்வதாக தெரிந்தால் உடனடியாக பஞ்சாயத்து மற்றும் அரசு அதிகாரிகளிடம் புகார் அளிப்பேன் குழந்தைகளின் கல்வி பாதுகாப்பு மற்றும் அவர்களின் பலமான எதிர்காலத்திற்காக நான் என்றும் போராடுவேன் குழந்தை திருமணம் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் முயற்சிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்